அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு வீடியோ தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. முருகனை கும்பிடாதீங்கன்னு சொல்லியிருப்பேன். என்னடா இது, முருகனை வழிபாடு செய்யறவங்க முருகனை வந்து கும்பிடாதன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க கமெண்ட்டை வந்து நீங்க வந்து எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஆஹ் siruvapuri padhigam வந்து படிச்சு பாராயணம் பண்ணி நான் வந்து வீடு கட்டுற யோகம் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் வந்து வீடியோவா வந்து போட்டிருந்தேன். இந்த வீடியோ பதிவு இப்ப இல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியும் நான் வந்து இந்த siruvapuri padhigam பத்தி நான் போட்டிருப்பேன். ஆனா அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வியூஸ் தான் போச்சு. அதே பாடல், அதே வரிகள் தான், அதே முருகனை தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். இப்ப சமீபத்துல அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தை தாண்டி அந்த வியூஸ் வந்து போயிருக்கு. அதிகமான சப்ஸ்கிரைபர், அதிகமான நல்ல நல்ல சொந்தங்கள் வந்து அந்த வீடியோ மூலமா எனக்கு முருகன் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ நமக்கு இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு வந்து நேரம் காலம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நம்ம எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே உழைப்பு, ஒரே விஷயத்த நம்ம பண்ணிட்டு இருப்போம், நம்ம கரெக்டா தான் போயிட்டு இருப்போம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சீக்கிரம் சில விஷயங்கள் கிடைக்காது. ஆனா மத்தவங்களுக்கு அது ஈஸியா கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம மத்தவங்கன்னு சொல்றவங்க அவங்க எத்தனை நாள் அதுக்காக கஷ்டப்பட்டாங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு அது தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ நம்ம படுற கஷ்டத்துக்கு நமக்கு வந்து இத்தனை நாள் ஆயிருக்கு அப்படின்னா, அந்த இப்ப ஒரே பாடலை நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டப்ப எனக்கு ஆயிரம் வியூஸ் போன ஒரு வீடியோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வராங்க, அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது. அப்படிங்கும்போது அதுக்கான நேரம் காலத்தை வந்து முருகன் வந்து எனக்கு இப்பதான் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நான் உணர்றேன். நான் எங்க வீட்டுக்கார்ட்ட தான் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். அப்படி சொல்லும்போது சொன்னேன், இதே விஷயத்தான் நான் சொன்னேன். ஆனா அப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அவ்வளோ வந்து ரீச் ஆகல. அப்படி ரீச் ஆயிருந்தா இன்னமும் எனக்கு வந்து அதிகமா வந்து youtubeல அப்பவே வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருப்பாங்களே அப்படின்னு. ஆனா எப்ப யாருக்கு எந்த நேரத்துல எந்த காலத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறது இறைவன் முடிவு பண்ணக்கூடியது, நம்ம முடிவு பண்ணக்கூடியது இல்லை. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நேத்து ஒரு comment வந்து பண்ணியிருந்தாங்க. சிறுவாபுரி முருகன் பதிகத்தை படிச்சு நான் வீடு கட்டும் யோகம் வந்து எனக்கு கிடைச்சது அப்படிங்கிற அந்த வீடியோ பதிவுல எப்பவுமே பாசிட்டிவான விஷயங்களா வந்து கமெண்ட்ஸ்ல வந்து வந்துட்டு இருந்துச்சு. இந்த வீடியோஸ்க்கு இந்த வீடியோக்கு மட்டுமே என் எனக்கு பொதுவாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வராது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல எனக்கு நிறைய வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்துருந்துச்சு, இவ்வளோ வியூஸ் போயும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுல நேற்று வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட் சொல்ல மாட்டேன், அவங்களோட அட்வைஸை நான் எடுத்துக்கிறேன். வெறும் வந்து பக்தி பஜன் இதை மட்டும் வச்சு நீங்க வந்து உங்களோட இதை வந்து வளர்த்துக்க முடியாது. ஸ்கில்லு, உங்களோட நாலேஜ், உங்களோட பிரெயின்லாம் யூஸ் பண்ணி நீங்க பண்ணாதான் அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு comment வந்திருந்து அதை நான் மேலே கொடுக்குறேன், நீங்களே பாருங்க. அதுக்கு நான் வந்து ரிப்ளை என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி கொள்வதில்லை, வெற்றி கொண்ட மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு. இதை எத்தனை பேர் வந்து உணர்றீங்க அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் வந்து இது அவருக்கான பதில்னு மட்டும் சொல்லல, நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த பாட்டை பாடினா நம்ம நம்ம வந்து சூர்யவம்சம் படம் மாதிரி நட்சத்திர ஜன்னலின்னு ஒரு பாட்டை பாடணுன்னே ஒரே நாள்ல ஐஏஎஸ் ஆஃபீஸராவோ ஒரே நாள்ல பஸ் ஓனராவோ வந்து ஆயிட முடியாது. அதுக்கு வந்து நிறைய உழைப்பு இருக்கு. மூணு மணி நேரம் படத்துல அதை சொல்லும் போது நமக்கு அது வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்கா இருக்க மாதிரி இருக்கும். அதே ரியல் லைஃப்ல அந்த மூணு நாள் கூட நம்மளால வந்து தாக்கு பிடிக்க முடியாது. நிறைய வந்து கற்கள் வந்து நம்ம மேல வீசுவாங்க, நிறைய வந்து அவச்சொல் வந்து பேசுவாங்க. நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா அதை இழுத்து விடுறதுக்கு நாலு பேர் பின்னாடி நிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது யாருக்கு நடக்கும் அப்படின்னா நம்ம சரியா போயிட்டு இருக்கோம்ல அவங்களுக்கு தான் ரொம்ப பிரச்சனைகள் வந்து அதிகமாவே வரும். சரிங்களா? நம்ம வந்து மத்தவங்கள மாதிரி ஏதாவது தேவையில்லாத பேசிட்டு இருக்கோம், தேவையில்லாத செஞ்சுட்டு இருக்கோம், வெட்டி அரட்டை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் பத்தி பெருசா யோசிக்க மாட்டாங்க. ஆனா நம்ம கரெக்டா தானே இருக்கோம் அப்படிங்கிற யோசிக்க யோசிக்க தான் நமக்கு இன்னும் வலி வந்து அதிகமா தான் வரும். அந்த வலிகளை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த சக்சஸை வந்து அடையும் போது அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அமிர்தமாக தான் நமக்கு வந்து அந்த வெற்றிக்கனி வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப பொறுமை வேணும். நான் youtube ஸ்டார்ட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை ரெண்டு வருஷம் ஆக போகுது, ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்டார்ட் பண்ணேன். இப்ப ஏப்ரல் வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஆனா இன்ன வரைக்கும் இதுல நான் ஒரு பைசா கூட நான் சம்பாதிச்சது கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ வீடியோஸ் நான் போடுறேன் அப்படின்னா என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன், என்னுடைய அந்த பக்திக்கு நான் செய்யற ஒரு நன்றி, நான் செஞ்ச நான் அடைஞ்ச பலனை நான் பண்ண பூஜைகள் வந்து மற்றவங்களும் பார்த்து செய்யணும். இதுல வந்து நமக்கு நிறைய வந்து விஷயங்கள் இருக்கு. நான் வந்து இந்த பொருள் வாங்கினேன், இதை நீங்களும் வாங்குங்கன்னு சொல்லலாம். இல்ல நான் வந்து ஒரு பிசினஸ் வந்து பண்ணலாம், ஒரு சாரி பிசினஸ் எடுத்து பண்ணலாம். இல்ல வந்து ஆஹ் இந்த மாதிரி ரீல்ஸ் போட்டு பாட்டு மாதிரி போட்டு நான் டான்ஸ் ஆடி இந்த மாதிரி கம் சொல்லலாம். இல்ல வந்து ஃபேமிலி நடக்கிற பிரச்சனைகளை சொல்லி என்னுடைய சிம்பத்தி கிரியேட் பண்ணி நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லலாம். ஆனா இது இது எதுவுமே இல்லாம எனக்குன்னு ஒரு தனி ஒரு பாதையை வந்து நான் உருவாக்கிக்கிட்டு நான் இதுதான் சொல்ல போறேன் அப்படின்னு தெளிவான முடிவு எடுத்துட்டு என் பிரச்சனையில நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல டிப்ரெஷன்ல இருக்கும்போது தான் நான் youtube ல வந்தேன். இது வந்து நான் வந்து ரூமுக்குள்ள உட்காந்து அழுவக்கூடாது, வேற ஏதாவது நம்ம நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லணும் அப்படிங்கிற என் மனசுல வந்து உருவாக்கிக்கிட்டு என் வீட்டுக்காருடைய பர்மிஷனோட நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பா பண்ணுன்னு சொல்லி தான் அவங்க தான் வந்து ஐடியை வந்து எனக்கு கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நான் வந்து பேசினேன். ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பூஜை வீடியோஸ்லாம் வந்து காமிக்காத, பூஜை ரூம்லாம் காமிக்காத அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே நிறைய விஷயங்கள் தோணும் இல்லையா, கண்ணு பட்டுரும், நம்ம எப்படி பண்றோம் அப்படிங்கிறது. அப்புறம் போக போக நம்ம சொல்ற விஷயங்கள் செய்யற விஷயங்கள்லாம் டெமோவா நம்ம மத்தவங்களுக்கு காமிக்கும் போது நம்ம செய்யறது வந்து உண்மைன்னு அவங்க நம்பும் போதுதான் அதை வந்து நம்புவாங்க, நம்பி நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நம்மளை வந்து சொல்றதை நாலு பேர் கேட்பாங்க. ஸோ எதுவுமே நான் இல்லாம வெறும் வந்து ஒரு கூகுள்ல வந்து ஒரு இமேஜை வந்து டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி பின்னாடி வாய்ஸ் மட்டும் நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா யாருமே வந்து நம்ப மாட்டாங்க. சொல்றது ஈஸி, செய்யறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது தான் எல்லாருமே வந்து உணர்ந்த ஒரு விஷயம். ஸோ நான் வந்து எப்படி பூஜை பண்றேன், எப்படி வந்து வீட்டை கிளீன் பண்றேன், எப்படி வந்து நான் எந்த விளக்கு ஏத்துறேன், எத்தனை விளக்கு ஏத்துறேன், இத்தனை விளக்கு ஏத்துறதுக்கு எனக்கு ஏது பணம், இந்த விஷயத்தெல்லாம் வந்து நான் எப்படி சிக்கனமா நான் வந்து காட்டணும் இப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நான் வந்து ஷேர் பண்ணுவேன்.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இவர் சொன்னது மாதிரி பிரெயினை யூஸ் பண்ணாம, ஸ்கில்லை யூஸ் பண்ணாம இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து நம்மளால பேச முடியாது. நமக்கு அந்த பேச்சு திறனாவது இருந்தா மட்டும்தான் அந்த வீடியோல பேச முடியும். சரி, நான் வந்து வேலைக்கு போகாம இல்லை, வேலைக்கெல்லாம் போனேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, என்னோட வேலை வந்து போனதே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சஷ்டி விரதம் இருந்து திருக்கல்யாணத்தப்பதான் என்னுடைய நாலு வருஷம் நான் பார்த்த வேலை எனக்கு மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து தமிழ்நாட்டுல அத்தனை பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலை வந்து போச்சு. ஸோ அப்படி நாங்கள் கான்ட்ராக்ட் வேலை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திரும்பவும் அதே கான்ட்ராக்ட் வேலை தான் திரும்ப வேலை வேலை கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அந்த கான்ட்ராக்ட் வேலை வந்து எனக்கு வேணாம் அப்படிங்கிறனால தான் நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து என்னுடைய ச கணவருக்கு சப்போர்ட்டாக வந்து நான் வந்து பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்குன்னு ஏதாவது ஒரு ஐடென்டிட்டி வேணும், நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணும்னு சொல்லிட்டு தான் இந்த youtube ஜேர்னி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதில் வந்து நிறைய எனக்கு வந்து காசு வராட்டியும் நல்ல வந்து மனுஷங்களோட அந்த வாழ்த்துக்கள் வந்து எனக்கு கிடைச்சிது. ஸோ அதை வந்து நான் வந்து பெரிய பிளெஸிங்ஸாக நான் எடுத்துக்கிறேன். இந்த இந்த விஷயம் வந்து இதோட நிற்காது, இன்னும் நிறைய நாட்கள் வந்து எனக்கு வந்து இருக்கு, கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். நான் இப்படியே நின்ற மாட்டேன். நான் தேங்கின குட்டை கிடையாது, ஓடுற நதின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ என் கால்கள் வந்து எப்பவுமே நின்னதே கிடையாது. நான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா கூட, எங்க அப்பா கடை திறக்கும் போதுல இருந்து நானும் போய் கடையை திறந்து வியாபாரம் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போன பொண்ணு தான். ஸோ அந்த உழைப்புங்கிறது எனக்கு எப்பவுமே வந்து உயர்வை கொடுத்துருக்கு. ரொம்ப கஷ்டப்படுற நேரத்துல நானே வந்து மெழுகுவர்த்தி பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி மெழுகுவர்த்தி வந்து ஒரு ஏஜென்ட் மூலமா வாங்கி அதுக்கு நான் லோன் இருபதாயிரம் வந்து அப்ப நான் காலேஜ் வந்து யூஜி வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் இயரும் செகண்ட் இயரும் படிச்சுட்டு இருந்தேன். அப்ப நான் பிஸ்னஸ் வந்து நியூஸ் பேப்பர்ல பார்த்து அந்த candle business வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அது மூலமா வந்து நான் படிச்சு அப்ப வீட்டுக்கும் வந்து காசெல்லாம் வந்து நான் கொடுத்தேன் அம்மாட்ட. ஸோ இந்த மாதிரி வந்து நான் வந்து உழைக்கிறதுக்கு என்னைக்குமே தயங்கினது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்ப எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. எங்க அப்பா இருந்ததுக்கு அப்புறம் கடவுள்னு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா என் கணவர் என் வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கடவுள் வந்து ஒரு கதவை சாத்தினா இன்னொரு கதவை கண்டிப்பா திறப்பாரு அப்படிங்கிறத நம்பிதான் என் கணவர் என் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு பூஜைகள் இவ்வளவு விஷயங்கள்லாம் நான் பண்றேன். ஸோ இந்த அன்புனால என் கணவருக்கு நான் வந்து திருப்பி ஏதாவது செய்யணுங்கிற அன்புனால, அவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அன்புனால மட்டும்தான் பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயமே நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுல என் குழந்தை வந்து உருவாகிறதுக்கு அதுவுமே என் கணவருக்காக தான். என் கணவரை பார்த்து நாலு பேர் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது, அவருக்குன்னு ஒரு வாரிசு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி மண்ணை திங்க சொன்னா கூட தின்னுட்டு இருக்கேன் நான். குங்குமத்தை கரைச்சி குடின்னு சொன்னா கூட நான் குடிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு பக்தியோட வந்து நான் செஞ்சனாலதான் அழகான ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தை வந்து எனக்கு வந்து கிடைச்சது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம உழைக்காம வந்து எந்த ஒரு விஷயமும் நடக்காது அப்படிங்கிறத நான் இன்னொரு தடவை ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். நீங்க யாராவது இந்த siruvapuri padhigam பார்த்து தப்பா புரிஞ்சுக்க கூடாது. இந்த பதிகத்தை படிச்சு நான் வந்து வீடு கட்டும் யோகம் உண்டாகும்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த வீடு கட்டுறதுக்காக முருகன் காட்டிய வழிகள் என்னென்ன அப்படின்னு நான் சொல்லி சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து வேலை கிடைச்சது. என் வீட்டுக்காரும் தனியா வந்து இடத்த மாத்தி அவருடைய இன்ஸ்டியூட் வந்து தனியா வச்சு ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து அவங்களுக்கும் ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்க மாமனார் மாமியார் வந்து எங்கள்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சாங்க, நல்லா வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவா வந்து இருந்தனாலதான் நம்மளால வந்து ஒரு வீடு வந்து கட்ட அச்சீவ் பண்ண முடியுது. இப்ப வரைக்கும் வீட்டு லோனுக்கு நாங்க யாருக்கிட்டையும் போய் ஒரு பைசா அந்த லோனை வந்து அடைக்கிறதுக்கு கேட்கல. எங்க வீட்டுக்காருடைய உழைப்பு என்னுடைய உழைப்புனாலதான் நாங்க வந்து கடனை அடைச்சுக்கிட்டு இருந்தோம். எனக்கு சடனா வேலை போனப்ப கூட இந்த கான்ட்ராக்ட் வேலைன்னு தெரிஞ்சப்பவே நான் சொல்லிட்டேன், பாண்ட் ஷீட்ல கையெழுத்து வாங்குறாங்க, அதனால கண்டிப்பா இந்த வேலை நிரந்தரமா இருக்காது, இந்த வேலை போனாலும் உங்களால வந்து லோன் கட்ட முடியும் அப்படின்னா லோன் வாங்குங்கன்னு சொல்லி தெளிவான ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த லோனை வந்து நான் வாங்க சொன்னேன். ஸோ இந்த மாதிரி வந்து முருக பக்தர்கள், ஒரு உண்மையான பக்தி வச்சிருக்கவங்க, எந்த இறைவன் வேணாலும் சரி, எந்த பக்தி வச்சிருக்கவங்களா இருந்தாலும் கடவுளை வந்து நம்புவாங்களே தவிர அவரே நமக்கு எல்லாம் செய்வாங்கன்னு சரி நினைக்க மாட்டாங்க. அவர் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் உடலையும் நல்லா கொடுப்பாங்க, மனதை தெளிவா வச்சுக்க கொடுப்பாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்குற சக்தியை கொடுத்து நம்மளை கூட்டிட்டு போவாங்க. இதுதான் வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா siruvapuri பதிகத்துல நான் சொல்றேன். அந்த பாட்டை வந்து படிக்கும்போது நான் கோவிலுக்கு நிறைய பேர் போவாங்க இல்லையா, ஆறு வாரம் கோவிலுக்கு போய் நான் வந்து இதை செஞ்சேன் அப்படிம்பாங்க இல்லையா. முருகன் வந்து அப்படிலாம் எதிர்பார்க்கல. நீங்க ஆறு வாரம் கோவிலுக்கு இல்ல பன்னெண்டு வாரம் கோவிலுக்கு எப்பவுமே நீங்க வராட்டி கூட பரவாயில்ல, நீங்க மனசார நினைச்சு இந்த பதிகத்தை வந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கான உண்மையான ஒரு உதாரணம் நானே இருக்கேன். இன்னும் நிறைய பேர் என்ன மாதிரி இருக்கலாம், இருந்துட்டு இருக்காங்க. என்னை விட அதிகமான பக்தியோடையும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நம்ம ஆக்ட்ரஸ் சரண்யா மேடம் வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃபிளை அப்படின்னு சொல்லி பேசுவாங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா தீவிர முருக பக்தர், திருத்தணி முருகன் ரொம்ப ரொம்ப தீவிரமான ஒரு பக்தர், வடபழனியில வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடிப்பிரவேசனம் வந்து பண்ணாம முட்டியில வந்து அடிப்பிரவேசனம் பண்ணுவாங்க. முட்டி போட்டு அந்த படிக்கட்டு ஏறி அந்த முருகனை வழிபாடு செஞ்ச வீடியோ எல்லாம் நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்ட்ரஸ், அவங்களுக்கே வந்து அந்த இது ஒரு ரீல்ஸ் போட்டு சம்பாதிக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒண்ணு பட்டு சம்பாதிக்கலாம். ஆனா வந்து அவங்க முருகனை பேரை சொல்லி அவங்களுக்கு கிடைச்ச அந்த பாக்கியத்தை அவங்க முருகன் மேல இருக்க அன்பை வந்து தான் சொல்றாங்க வெளிப்படையா. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சில வந்து சப்ஸ்கிரைபர் வராங்க, அது மூலமா அவங்களுக்கு வருமானம் வருதுன்னா அதுவுமே வந்து முருகன் கொடுக்குற ஒரு வந்து பிச்சை தான் நமக்கு, சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து யாருமே எந்த ஒரு விஷயத்தையும் உழைக்காம ஒண்ணு கூட பண்ண முடியாது. அதனால உழைச்சுதான் எல்லாருமே பண்றாங்க. அப்படி உண்மையான முருக பக்தரா இருந்தா அவங்க உழைப்பை தான் நம்புவாங்களே தவிர அந்த உழைப்புனால வர உயர்வை தான் வந்து பாத்தீங்கன்னா முருகனும் வந்து விரும்புவார். அதுக்கான ஒவ்வொரு வழிகளையும் நமக்கு வந்து காட்டிக்கிட்டே இருப்பாரு. ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து எடுத்து வைக்க சொல்லுவாரு. எடுத்தோடனே நான் சொல்லியிருப்பேன், வீடை வந்து கையில வந்து கொடுக்கல, இந்தா நீ வச்சுக்கோ வீடு, உனக்கு சொந்த வீடு தானே வேணும், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஜீபூம்பாலாம் போட மாட்டாரு. அதுக்கு முன்னாடி நம்ம மனசை வந்து தயார்படுத்துவாரு. அதுக்கப்புறம் அதுக்கான வருமானத்தை ஈட்டுறதுக்காக சில வழிகளை வந்து நமக்கு வந்து வர வர வைப்பாரு, பணத்தை வந்து கொடுப்பாரு. உண்மையா நேர்மையான வழியில வந்து நம்ம பணத்தை வந்து சம்பாரிச்சு அந்த வீடை வந்து கட்டுவோம். ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அந்த வீட்டுல. இது வந்து பக்தி பஜன்லாம் ஏன் வந்து பாடுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம மனசுல ஒரு ஒழுக்கம் வந்து கண்டிப்பா எப்பவுமே இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் இதை வந்து நம்ம நேர் வழியில சம்பாதிக்கணும். நேர் வழியில சம்பாரிச்சுதான் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும், கடவுள் வந்து நம்மளை நேசிப்பாருங்கிற அந்த எண்ணம் வருது பாத்தீங்களா, அதுதான் வந்து உண்மையான பக்தி. அதுக்காக தான் பக்தி தான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தான் வந்து நமக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கும். வேற எதாலையும் சொல்லி கொடுக்கவே முடியாது.
இவங்களுக்கு நீ துரோகம் பண்ணா திரும்ப உனக்கு அதேதான் வரும், கர்மாங்கிறது உண்மை அப்படின்னு சொன்னதும் ஆன்மீகம் தான். இவங்களுக்கு நீ தானம் பண்ணு, இல்லாதவங்களுக்கு கொடுத்தா நீ உயர்வுன்னு சொன்னதும் ஆன்மீகம் தான். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் சொல்லாம இல்லாம இருந்தா நம்ம யாராவது செய்வோமா? பாவ புண்ணியங்கள்லாம் எதுவுமே கிடையாது, நீ வந்து என்ன வேணா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கட்டை அவுத்து விட்டோம்னா நம்ம எப்படி இருக்கும் உலகங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன் சில விஷயங்கள்லாம் இருக்கிறனாலதான் ஒழுக்கத்தோடையும் உயர்வோடையும் நிறைய பேர் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க முருக பக்தரா இருந்தா இந்த வீடியோக்குள்ள என்ன வேணாலும் comment பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் நிறைய பகிருங்க. நன்றி, வணக்கம்.